எனக்கு எப்பவுமே என் நினப்பு இருக்கணும், மற்ற எந்த ஒரு தொடர்பும் அவங்க வச்சக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு வசி இடு மருந்து நம்ம உள்ளுக்கு கொடுக்குற மாதிரி காமிக்கலாமா?
ம். ம்.
அதை வந்து பார்த்தீங்கன்னா இது வசி நான் பல இதில் காமிச்சிருப்பேன்.
ம். காமிக்கலாம் சாமி. ம். ம்.
நான் மட்டும் தான் அது வந்து தெளிவாக நான் காமிச்சு தெளிவாக மக்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
இதுதான் வசி இடு மருந்து மாதிரி.
ஓகே.
இப்போ வந்து சொன்ன பாருங்க, ஒரு கணவருக்கும் ஒரு மனைவி வசியம் ஆகணும்னு சொல்லி இப்போ ஒரு 5 உருண்டை இருக்குது.
ம். ம்.
இது ஒரு ஆளுக்கான வசியம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவரா வேணும்னா எனக்கு அவங்க வந்து எப்பவுமே எனக்கு வந்து மோகமாவே இருக்கணும், எப்பவுமே எனக்கு தான் அவங்க கால் கீழே இருக்கணும்.
ஓகே. ம். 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 ம்.
கணவன் மனைவிக்கு நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான், கெடுதல் விஷயத்துக்கு செய்ய முடியாது, செஞ்சு நடக்காது.
ஓகே.
இது அது நம்ம போன வீடியோலையும் சொல்லியிருப்போம் நம்ம.
ம். ம். கண்டிப்பா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட பவரா வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
ரத்தத்தை கலக்கணுமா.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டவலர் எந்த கையில வேணா எடுக்கலாம்.
ஓகே. ம்.
எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 வாட்டி 5 வாட்டி கொடுக்கணும். ஒரு 3 வாட்டி நீங்கள் சாப்பாடுல, கறி குழம்புல, சாம்பார்ல, ஜூஸ்ல, எதில் வேணா கலந்து கொடுக்கலாம்.
ம். ம்.
ஒரு 3 வாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் கலந்து குடிச்சாலே போதும். ஏன்னா அது உங்களோட சம்மந்தப்பட்ட சேர்த்து இந்த மூலிகையை வச்சு நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசியம் உள்ள நல்லா ஆகர்ஷணம் வேலை செய்யும்.
ம். ம்.
ஏன்னா அந்த மாதிரி வசியம் மூலிகை போட்டு அந்த மூலிகை அந்த மாதிரி தன்மை நம்ம சம்மந்தப்பட்ட பொருட்களை அதை சேர்க்கும் போது வசியம் ஆவாங்க.
ம். ஓகே. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு வசியம் பண்ணலாம். அந்த வசிய உருண்டை வச்சு 100க்கு 100% வேலை செய்யும்.
ம். ம். ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வருவாங்க, பையன் என் பேச்சு கேட்க மாட்றான், இப்போ பொண்ணு வந்து காதலில் இருக்காங்க, பையன் காதலில் இருக்காங்க, தவறான தொடர்பில் இருக்காங்க, என் பையன் வந்து என் சொல்ற பேச்சை கேட்கணும், அந்த காதலை விடணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசிய இடு மருந்து பண்ணி பசங்களை கூட நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக நான் பண்ணிட்டு இருக்கேன், அவர் வந்து என் சொல்ற பேச்சு கேட்க மாட்டாரு, என் கண்ட்ரோலில் இருக்கணும், ஏன் என்னை மீறி அவர் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க நண்பர்களை வசியம் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரா இருந்தாலும் வந்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த வசிய மருந்தை வச்சு வசியம் பண்ணலாமா.
ம். ஓகே. ம். ம். ஓகே. நீங்க தொடர்ந்து வந்து குடும்பம் விஷயம் பத்தி தான் நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அப்படின்னு சொல்லி.
ஆமா,
இப்ப வந்து அரசியல்வாதிகள், அரசியல் பிரமுகர்கள் யாருன்னா உங்ககிட்ட வந்து வசியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்களா? அப்படி வராங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்காக உங்ககிட்ட வராங்க சாமி?
அரசியல்வாதிங்கன்னா பெரிய பெரிய ஜாமவானங்களாம் வரல, குறிப்பிட்ட லெவல்ல இருக்கிறவங்க எங்களை வந்திருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்தாங்கன்னா ராஜ விஷயமை, அதிமுகினி விஷயமை, எச்சினி விஷயமை, ஒரு காரியம் போகணும், எனக்கு ஜனங்கள்லாம் வசியமாகணும், எல்லாரும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்பவுமே நினப்பு இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பந்தாவா இருக்கிறதுக்கு அடுத்தடுத்து கட்டத்துக்கு போறதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமையில வாங்கியிருக்காங்க.
ம். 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 ம்.
நிறைய பேர் வந்திருக்காங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது, வந்திருக்காங்கம்மா.
ம். ம். ஓகே.
அது
ஓகே. இப்ப இந்த மாதிரி வசியமை வாங்கணும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வராங்க அப்படின்னா எல்லாருக்குமே நீங்க வசியமை கொடுத்துருவீங்களா? என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தாதான் நீங்க கொடுப்பீங்க?
அப்படி இல்லை, ஒரு வசியமை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னா முதல்ல அம்பாளோட உத்தரவு இல்லாமல் எதுவுமே கொடுக்க மாட்டோம்.
ம். ம்.
தெய்வத்தோட உத்தரவு முதல்ல இவங்களுக்கு வேலை செய்யுமான்னு தெரியணும்ல. இப்போ அவங்க வந்து பணம் கட்டுறாங்க, சும்மா எதுவும் வாங்கல, இல்லை பணம் கட்டுறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு அவங்க கடன் வாங்கி ஏதோ கஷ்டப்பட்டு அவங்க பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அது வந்து அவங்களுக்கு நடந்தா சரி.
ம்.
அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இவங்களோட ஃபோட்டோ டீல்ஸை வச்சு அம்பாளுக்குள்ள உத்தரவு கேட்போம்.
ம்.
சில சோழி பிரச்சனைகளை பார்ப்போம், சில விஷயங்களை நம்ம பார்ப்போம்.
ம். ம்.
முதல்ல இது வந்து இவங்களுக்கு கொடுத்தா பயனாகுமா அப்படின்னு சொல்லி உத்தரவு, அம்மாள் உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னா நாங்க தாராளமா கொடுப்போம்.
ம். ஓ. ம்.
உத்தரவு கொடுக்கல ஏதாவது சில சில விஷயங்கள் இருந்ததுன்னா அது எவ்வளவு கொடுத்தாலும் சரி கொடுக்க மாட்டோம்.
ஓகே. இப்போ
ஏன்னா எனக்கு தேவை வந்து மக்களுக்கு நடக்கணும்.
ஓகே.
மற்ற ஆன்மீகதி மாதிரி மற்ற சாமியாருக்கு மாதிரி நான் இருக்கக்கூடாது.
ம்.
என்னை நம்பி முழுமை யார் வந்தாலுமே நிச்சயமா அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கலாம்.
ம்.
நடக்கலாம் உரிமையோட கூட கேட்கலாம். நான் எல்லா வீடியோன்னு சொல்லிட்டு இருக்கேன், நடக்கலாம் உரிமையோட நீங்க கேட்கலாம்.
ம். ம். ஓகே. அதாவது அரசியல்வாதிகள் கூட வராங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, இப்ப சாதாரணமா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, குடும்பத்துல இருக்கிறவங்கள வசியம் பண்றது, இதெல்லாம் நம்மளால பிரச்சனைகளை புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? குடும்பத்துல வந்து ஒத்து போகாது, அதனால வசியமை வாங்குறாங்கன்னு சொல்லி. ஆனா இப்ப அரசியல்வாதிகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, அவங்க வந்து மை வாங்க வராங்க சாமி?
அதை நல்லா மாட்டி விடுறீங்க நீங்க. இப்ப அரசியல்வாதிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையில அந்த அரசியல்வாதிக்கு அந்த அளவுக்கு பெரிய பெரிய இதுக்கு வரல.
ம்.
ஆனா முக்கியமான சில லோக்கல் பீப்புள்ஸ், அப்புறம் சில பணக்காரங்க அந்த மாதிரி விஷயமா வந்திருக்காங்க விஐபிலாம்.
ம். ம்.
மற்றபடி வந்தாங்கன்னா இந்த தொழில் விஷயமா வருவாங்க, அப்புறம் பிசினஸ் விஷயமா வருவாங்க.
ம்.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு போனா எனக்கு வந்து எல்லா ஜனங்களை வசியமாகணும்னு சொல்லி அந்த மாதிரி சில முக்கியமான விஷயத்துக்காக வருவாங்கம்மா.
ம். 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 ஓகே. வந்தாங்க அப்படின்னா அம்பாள் வந்து உத்தரவு கொடுத்தாதான் நீங்க வந்து மை கொடுப்பேன்னு சொன்னீங்க.
அது யாரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மக்களா இருந்தாலும் சரி, அம்பால உத்தரவு இல்லாம ஒரு இது அசையாது.
ம். ம்.
ஏன்னா எனக்கு தேவை அவங்க நடக்கணும்.
ஓகே. ம்.
இந்த மாந்திரிகம், இந்த வசியமை கொடுத்து, இந்த வசியிட மருந்து கொடுத்து அவங்களுக்கு நடக்கதான் பார்க்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா இது 2025 இந்த சயின்ஸ் உலகத்துல இதெல்லாம் வந்து இல்லை, இதெல்லாம் வந்து பொய்.
ம்.
என்னாச்சு பூனையா? இதெல்லாம் வந்து பொய், இதெல்லாம் இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா இது வந்து சாத்தியம், இது உண்மை.
ம். ம்.
சித்தர்கள் வெளியில பண்றதுனால இதெல்லாம் உண்மைனால இதை நாங்களே சோதிப்போம், இது கொடுத்து நடக்குதா என்ன ஏதுன்னு.
ம். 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 ஓகே.
அதனால நம்ம எல்லாமே நல்லது செய்யலாம்.
ம். எல்லாருக்குமே அம்பாள் உத்தரவு கொடுப்பாங்களா, இல்ல அம்பாள் உத்தரவு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது வரைக்கும் அம்பாள் உத்தரவு கொடுக்காம போயிருக்காங்க சாமி?
அப்படி இல்லை, சில பேர் நம்பிக்கை இல்லாம வருவாங்க.
ம்.
சில பேருக்கு வந்து பார்த்தா இந்த வசியமை வாங்கி ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சில இதுதான், ஏன்னா இது இருக்கும், இதுதான் உனக்கு கடவுள் படைச்சிருப்பான், இது இப்படிதான் நீ வந்து வாழணும், இப்படிதான் கருமானு ஒண்ணு இருக்காது.
ம். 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 ம்.
அதனால அது பார்த்து இந்த வசியமை வேலை செய்யாது.
ம்.
அது இல்லாம அவங்க ஒழுங்கா பாத்துக்க அந்த வசியமை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க கரெக்டா நான் சொல்ற மாதிரி.
ம்.
அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு அது உத்தரவு கொடுக்க மாட்டாங்கம்மா.
ம். ஓகே. இப்ப நீங்க வந்து அம்பாள் நம்மளுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படிங்கறது எப்படி கண்டறிஞ்சுக்கிறீங்க சாமி?
நம்ம சோழி பிரச்சனையில பாக்குறோம், ஒரு 5 நிமிஷம் அம்பாளன் உட்காந்து சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாமா.
ம். ம்.
அந்த தாயே சொல்ற மாதிரி சில விஷயங்கள் நம்ம, ஏன்னா நான் அந்த அளவுக்கு மந்திரங்கள் ஜபங்கள்லாம் பண்ணனால அந்த வைப்ரேஷன் நம்ம மேல வரும்.
ம். ம். இப்போ சில பேர் வந்து நீங்களே கூட இவங்களுக்கு மை கொடுக்க முடியாதுங்கிற முடிவுக்கு வருவீங்களா?
அப்படி இல்லை, ரொம்ப முடியாத விஷயத்துக்கு, ரொம்ப இது பண்ணவே முடியாது, மாந்திரிகத்திலே பண்ண முடியாத விஷயத்துல கேட்பாங்க.
ம். அதுதான் என்ன மாதிரின்னு ஒரு எடுத்துக்காட்டு?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு அந்த தவறான விஷயத்துக்கு கேட்பாங்க.
ம்.
ஒரு பொண்ணை நான் வசியம் பண்ணணும் அப்படின்வாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்ல இருக்கேன், நான் ஆஃபீஸ்ல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும் அப்படின்னு அந்த மாதிரிலாம் விஷயத்துக்கு கேட்பாங்க.
ம்.
அடுத்த கட்டத்துக்கு சில பூஜையில பண்ணலாம், மை விஷயமா நம்ம பண்ண முடியாது.
ம். ம்.
அந்த மாதிரி சில எடக்கா முடக்கெல்லாம் கேட்பாங்க.
ம்.
அது இந்த வசியமையம் பண்ண வச்சு பண்ண முடியுமானே தெரியாது.
ஓகே.
அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நாமளே பார்ப்போம்.
ம்.
முதல்ல அவங்க என்ன விஷயத்துக்கு வராங்கன்னு முதல்ல இது பண்ணுவோம்.
ம்.
அதுக்கு பிரகாரம் தான் ஒவ்வொரு விஷயமா அதை பார்த்து இது ஒண்ணு மாந்திரிக மூலியமா தீர்வு கிடைக்குமா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது வெளியே போய் பரிகாரம் ஏதாவது பண்ணணுமான்னு கூட எளிதாவே சொல்லிடலாம்.
ம். ம்.
அது
ஓகே. அதாவது பண்ண முடியாத விஷயங்கள்னு சிலது இருக்கு.
அது என்னென்ன அப்படிங்கிறது கொஞ்சம் விவரமா.
இல்ல, அது வந்து பக்தர்கள் வந்தாதான்.
ஓகே.
அது யார் யார் என்னென்ன பிரச்சனைக்கு வந்தாதான் அதுக்கு எதுக்கு என்னென்ன பிரச்சனைக்கு நம்ம பண்ண முடியும்.
ம்.
எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு.
ம். ம்.
பண்ண முடியாதது அந்த விஷயத்துக்கு கிடையாது.
ம்.
நல்ல விஷயத்துக்கு இருக்கு, கெட்ட விஷயத்துக்கு கிடையாது.
ஓகே. ம். ஓகே. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா ஒரு விஷயம் நீங்க சொல்லணும். என்னன்னா, இப்போ நீங்க வந்து இந்த விஷயத்துக்கு நம்ம வசியம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. ஆனா அம்பாள் வந்து உத்தரவு கொடுக்கல அப்படின்னா அது என்ன விஷயம்னு எங்களுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டா.
இப்போ வசியம் பண்ண இப்போ ஒருத்தவங்களுக்கு நான் கொடுக்கலாம் நல்ல விஷயமா.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் அம்மா பேச்சை கேட்க மாட்டுறாரு, எப்பவுமே அம்மாவை திட்டுறாரு, எடுத்து அடிச்சு விடுறாரு.
ம். ம். ம்.
அவருக்கு நம்ம தொடு விஷயமே கொடுக்கலாம்னு நினைச்சிருந்தேன் நான்.
ஆ. ம்.
ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரியா உத்தரவு கொடுக்கல.
ம். ம்.
ஆனா அம்பாள் மீறி நம்ம கொடுக்கலன்னு நினைச்சோம்.
ம்.
அவங்க நடக்கலைன்னு நம்மளை கேட்பாங்க, அப்புறம் பின்னாடி பேசுவாங்க, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கல.
ம். ஓகே.
அவங்க இன்னைக்கும் எப்போ உத்தரவு வரணும்னு பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கம்மா.
ம். ஓ! அப்ப கொஞ்ச நாள் கழிச்சு கூட அம்பாள் உத்தரவு குடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாள் அப்படி கழிச்சு பார்ப்பாங்க.
ஆ.
அது அப்பயும் நெகட்டிவா வந்ததுன்னா கொடுக்க மாட்டோம்.
ஆ.
ஏன்னா எனக்கு வந்து ஒரு எல்லாரும் பணம் கொடுத்துரு எல்லாருக்கும் தூக்கி தூக்கி கொடுத்துருவோம்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
எனக்கு மக்களுக்கு நல்லது நடக்கணும்.
ஓகே. நம்ம தொடர்ந்து வந்து வசியம் பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறோம் அப்படின்னும் பொழுது, வசியமை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இப்ப எங்களுக்கு தெரியாத வசியமை பத்தி சில விஷயங்கள் சொல்றீங்களா சாமி?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில மெயினாக வர்றது வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தொடு வசியமை.
ம். ம்.
இப்போ வந்து சாப்பாடுல கலந்து கொடுக்க முடியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடு வசியமை.
ம்.
தொட்டாலே ரவுண்டு நான் கொடுக்குற மையை வந்து ரவுண்டு ரவுண்டு கொடுத்தாலே ஒரு வசியமாவாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் மந்திரங்கள் உருவப்படுத்தி அதில் வந்து ஒரு வைப்ரேஷன் இறக்குறதுனால இப்போ முதுகுல நீங்கள் தொடலாம், இல்லை நடு உச்ச தலையில வைக்கணும்.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடியில வைக்கக்கூடாது, உச்சந்தலையில வைக்க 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 ஊறும்.
ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு மந்திரங்கள் சித்தர்கள் முறையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்றோம்.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற அந்த உலகத்துல அதெல்லாம் எப்படி சாத்தியம்னுவாங்க.
ம்.
ஆனா சாத்தியம் பண்ண வைப்பேன் நான்.
ம்.
நிறைய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் மனைவி விஷயமாயிருக்காங்க, என் பையன் சொல்ற பேச்ச கேட்கறாங்கன்னு சொல்லி நான் எனக்கு நினைச்சதுக்கு மேலே அதிசயம் நடக்கும்.
ம்.
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயம், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வசியமையில வசியம் பண்ணலாம்.
ம். ம்.
அது
ம். ஓகே. அதாவது நீங்க வந்து எந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட், இந்த விஷயம் வந்து என்கிட்ட நல்லா இருக்கும் அப்படின்னா அது என்னது சாமி?
எல்லா விஷயமும் தான்மா.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி விஷயம், திருமண விஷயம், கோரக்காரர்கள் வெற்றி ஆவறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் விஷயம், முக விஷயம், பேச்சு விஷயம், குலதெய்வ விஷயம், தெய்வ விஷயம்னு பல விஷயங்கள் இருக்கு.
ம். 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 ஓகே.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முறைப்படி மக்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம்.
ம். ஓகே. நம்ம வந்து கடைசியா பேசும்போது நீங்க நிறைய விஷயங்கள் பத்தி எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. இந்த டைம் எதனா ஒரு விஷயமை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றீங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறதுலே இப்போ அதிகமாக இப்போ கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா அதிவசியமை, அதிமோகினி வசியமைன்னு வாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிற பாருங்க உங்களுக்கு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அதிமோகினி.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல் my இது.
ம்.
இந்த மை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குருவத்தில் நெத்தியில வச்சீங்கன்னா முக வசியம் ஆகும்.
ம்.
இப்போ சொன்ன பாருங்க, இப்போ முகமே சரியில்லை, எனக்கு வசியமே இல்லை, பால் அணிஞ்சு போய் கிடக்குது முகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
ம். ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசியத்தை கொண்டு வரும். உங்களை அறியாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண்கள் பல பலன்னு மினுக்கும்.
ம். ம்.
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசியம்.
ம்.
அதுக்கு பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு விஷயம். என் பேச்சே கேட்க மாட்டாங்க, நான் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொன்னா போனா என்னை தவறா நினைச்சு என்ன சண்டைக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி பேச்சு விஷயம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த தெய்வ விஷயம், இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், இந்த கந்திஷ்டி இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விலகிறது.
ம். ம்.
இது அந்த மாதிரி பேர் தான் அதிமோகினி, பயங்கரமா இருக்கும் அது.
ம்.
ஆனா வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி நல்லா செய்யும் அது. இது இப்போதைக்கு வந்து இதுதான் மக்களுக்கு இப்போ கொடுத்துட்டு இருக்கும் அது.
ஓகே. ம், ம், ம். அதாவது இன்னைக்கு சமுதாயத்துல நிறைய தவறுகள் நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நிறைய போதைப் பொருட்களா இருந்தாலும் குடி பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. சோ அந்த குடி பிரச்சனை நிறுத்துறதுக்கு எதனா ஒரு வசியம் இருக்கா, இல்ல எதனா ஒரு பொருள் இருக்கா சாமி உங்ககிட்ட?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடி பிரச்சனைம்மா.
ம்.
இன்னைக்கு குடி பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு இந்த 100% ஒரு 70% இன்னைக்கு குடியால எத்தனையோ குடும்பம் அழிஞ்சிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு குடியால எவ்வளோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணவர் என் குடி நிப்பாட்டணும், இல்லை என் பையன் குடிக்கிறான் குடி நிப்பாட்டணும், யாராவது குடிக்கிறாங்கன்னா அது அவங்க வந்து குடி நிப்பாட்டணும்.
ம்.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை அது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சில மூலிகை எளிதாக கிடைக்கிறது தான் அது.
ம். ம். ம்.
அந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா குடம் போட்டு அதுக்கு அரைச்சி இந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காட்டுலேருந்து எடுக்கிறது, சிலது சாலை ஓரத்தில் ஈஸியாக கிடைக்கிறது.
ம். ஓகே. ம், ம், ம்.
அந்த மாதிரி சில எளிதான மூலிகை வச்சு அதெல்லாம் ஒன்றா சேர்த்து குடம் போட்டு போகர் வழியில பண்றது இது.
ஓகே.
இப்போ இந்த மூலிகை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 48 நாள் அல்லது ஒரு 60 நாள் அது கொடுத்துட்டு வரணும். நம்ம சாப்பாடுல எந்த சாப்பாடுனாலும் அதை கலந்து கொடுக்கலாம்.
ஓகே. ஓகே. ம்.
நீங்க டீயில கலந்து கொடுக்கலாம், ஜூஸ்ல கலந்து கொடுக்கலாம், எதுல வேணா கலந்து கொடுக்கலாம். ஒரு 48 நாள் போனாதான் அதோட வேலை அதை காமிக்கும். ஏன்னா உடம்புல ஊற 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 அந்த 48 நாள் நீங்க கொடுத்துட்டோன்னே கொடுக்கலாம்.
ஓகே. ம்.
அப்பயே மீறி குடிப்பாங்க சாமி, அந்த 40 கொடுக்கும் போதும் குடிப்பாங்களே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
நீங்க கொடுக்க கொடுக்க உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகும் இந்த மூலிகை கொடுக்க கொடுக்க.
ஓகே.
அது இல்லாம இது உள்ள போய் ஊற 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 அந்த குடியோட ஸ்மெல் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அது கெமிக்கல், இது மூலிகை, இதோட வேலையை அது நல்லா காமிக்கிறது.
ம். ம். ம்.
இப்போ வந்து அவங்க ஸ்மெல்லு பண்றாங்க, அந்த கிட்ட வைக்கும் போது ஸ்மெல் அவங்களுக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி கொமட்டுறோம்.
ம். ஓகே.
அதை மீறி அவங்க குடிச்சாங்கன்னா வாந்தி எடுத்துருவாங்க.
ம்.
அந்த மாதிரி அதிசயமான மூலிகை தான் அது.
ஓகே.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை மீறி குடிச்சிட்டே இருந்தாங்கன்னா அடி வயிற்றுலேருந்து லைட்டாக ரத்தத்தோடு வரும்.
ம்.
எவ்வளோ அதிசயம் பாருங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. நீங்க சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நீங்க ஒரு ஆங்கரா இருக்கீங்க, ஒரு சித்தரா ஒரு ஒரு சித்தர் வழியில பண்றோம்.
ம்.
இந்த கலியுகத்துல, இந்த சயின்ஸ் உலகத்துல உலகமே நம்ம கையில இருக்கு. இந்த உலகத்துல இந்த சாதாரண ஏதோ ஒரு பொடி மாதிரி சொல்றாரு, இதை கொடுத்துட்டே வாந்தி எடுத்துடுறாங்க, அதெல்லாம் குடி நிப்பாட்டுறாங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னா இன்னைக்கு எல்லாம் குமிஞ்சிருவாங்க.
ம்.
உங்களோட இதுல எப்படி சொல்றீங்க நீங்க?
இது வாங்கி அதை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது தான் அதோடைய பலன் தெரியும்னு நினைக்கிறேன்.
அதோட பயன்கள் தெரியும். நிறைய பக்தர்கள் இதை வாங்கி பயன்பெற்றிருக்காங்கம்மா.
ம். ஓகே.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இதோட 4-5 மாசத்துக்கு மேலதான் இது இருக்குது.
ம்.
10 பேருக்கு கொடுத்து வந்து 10 பேர் நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு.
ஓகே.
முதல்ல நாங்க டெஸ்ட் பண்ணுவோம்.
ம்.
இது நாங்க இது பயன்படுத்தி முதல்ல நடக்குதான்னு சொல்லி ஒரு 10 பேர் தேர்ந்தெடுத்து அதை கொடுத்து அது எப்படி நாங்க பார்ப்போம்.
ம்.
அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் வந்திருக்கு.
ம்.
சில
எப்படி இது குடுக்கலாம் அப்படிங்கறது கொஞ்சம் சொல்றீங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த சாப்பாடுல வேணா கலந்து கொடுக்கலாமா, சாம்பார்ல, குழம்புல, அதான் டீல, எதுல வேணா கொடுத்துக்கலாம்.
ம். ம்.
48 நாள் குறைஞ்சபட்சம் ஒரு 60 நாள்ல கலந்து.
இந்த வாசனை வச்சு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
இதுக்குன்னு எந்த வாசனை கிடையாது, சுகம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஓகே.
சும்மா ஒரு செட்டுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா எப்பாற்பட்ட குடிகாரங்கள் இருந்தா கூட நம்ம திருத்திடலாம்.
ம். ஓகே.
அந்த மாதிரி மூலிகை இது. இன்னைக்கு இதுதான் மக்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, தேடிட்டு இருக்காங்க.
ஓகே. அதாவது ரொம்ப நேரம் வந்து வசியம் பத்தி எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. நீங்க வந்து எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்றீங்கன்னு எங்களுக்கு சொன்னீங்க. இந்த மருந்துலாம் வந்து நேர்ல எங்களுக்காக காமிச்சீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சாமி.
நன்றிங்கம்மா. ஓம் ஸ்ரீ சக்தி குருவே துணை.